ஹை காய்ஸ், லாஸ்ட் எபிசோடில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் இருக்கால, அவள் அக்செப்ட் பண்ணிப்பா ஃபாக்ஸ் எப்படி ஹியூமனாக மாறியே ஆகணும்ட்டு முடிவு எடுத்துருச்சு அப்படின்ட்டு அவள் அப்படியே பார்த்து நின்றுட்டு இருக்கா. இங்கே ஹீரோ பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பொண்ணு உத்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அது வேறு யாருமே இல்லை, நம்ம மேனேஜர் இருக்காங்களே, ஹீரோவோட மேனேஜர் அவங்க தான். அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு குழந்தைக்கு அம்மாவாக இருப்பாங்க போல. எல்லா மாதிரியும் கஷ்டப்பட்டுக்கிட்டே அவங்களோட முகத்தை அவங்களே வறுத்து கண்ணாடியில் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கூட அவங்களுக்கு வாழ்க்கையே பிடிக்கலன்னு மட்டும் தெரியுது. அதுக்குள்ளே அவங்க பசங்க கத்திக்கிட்டு இருக்க இங்கே ஹீரோ பார்த்தீங்கன்னா பேண்டேஜ் தானே வாங்க போயிருப்பாரு, வாங்கிட்டு வந்துட்டாரு. ஏன் நீ இப்படி இருக்க? ஆமா இங்கே ஒன்று என்னன்னா மூடா இருக்கு, இன்னொன்று இங்கே அந்த எயிட் டெயில்டு ஃபாக்ஸ் போயிடுச்சான்ட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப பிடிவாதம் தான் உனக்குன்ட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா பேசிக்கிட்டே ஹீரோயினுக்கு நான் மருந்து போட்டுக்கிட்டு இருக்க. அப்பதான் இங்கே இன்னும் பதிலே காணோம், எங்கே போனாவ அப்படின்ட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அவள் போயிட்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க மவுண்டெயினுக்கு. ஹீரோக்குனா ஷாக்கு, ஐயோ அப்போ என்னோட விஷயம் என்னோட நிலைமை என்ன வருது அப்படின்ட்டு ஹீரோ பதறிக்கிட்டு இருக்க. உன்னோட நிலைமை மாறணும்னு தான் அவள் போயிருக்கா அப்படின்ட்டு இருக்காங்க. ஹீரோக்குனா சந்தோஷம் தாங்கவே முடியல, நிஜமாலுமே வா சொல்ற அப்படின்ட்டு ஹீரோயின்ட்ட எப்போவுமே எப்படி மாறும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்க. ஆமா அவளுக்கு பவர் கிடைக்கணும், அதுக்கு அவள் நிறைய நல்லதெல்லாம் பண்ணணும், பட் அந்த பவர் கிடைச்சாதான் மாறும், இல்லைனா அவ்வளோதான், ஒரே நைட்லலாம் எதுவுமே மாறாதுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஹீரோக்கு பார்த்தீங்கன்னா அப்போ எப்போதான் பவர் கிடைக்கும்னு இருக்க, அவள் நூறு வருஷம் கூட ஆகும்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. ஹீரோக்குனா உயிரே போயிடுது, நூறு வருஷத்துல நான் செத்தே போயிடுவேனே, அதுக்கப்புறம் மாறி என்னடா பண்ண போறேன், எதுக்கு இப்பெல்லாம் என் வாழ்க்கையை நீ மாற்றி விட்டுன்ட்டு ஹீரோயின் மேலே கத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ வேற வழியே இல்லையா, ஷார்ட்கட் எதுவுமே இல்லையா அப்படின்ட்டு இருக்க. அதுக்கு தான் நான் இருக்கேனே, நூறு வருஷம் தானே சொன்னேன், நான் அதுக்குள்ள மாற்றி காட்டிடுவேனே அப்படின்ட்டு ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மேஜிக் பவர் எடுக்கிறா. அந்த ஃபாக்ஸ் கிட்டும் இவளும் நம்ம ஏதோ டிஸ்கஷன் பண்ணியிருப்பாங்க போல. என்ன அப்படின்னா அந்த ஃபாக்ஸ் பார்த்தீங்கன்னா அவளோட மனசு மாதிரி ஒரு விஷயத்த நம்ம ஹீரோயின்ட்ட கொடுத்துருக்கோம், இதை வச்சு நான் மாற்றி காட்டுறேன் அப்படின்ட்டு ஹீரோயின் ஹீரோக்கு ஆறுதல் கூறிக்கிட்டு இருக்க. அங்கே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வராங்க. வீடு பார்த்தீங்கன்னா ஹீரோயினுக்கு இப்போதான் கசக்குது போல. ச்சே நான் என்னதான் இருந்தாலும் கொஞ்ச நாள்ல என்னோட டேஸ்ட்டையே மறந்துட்டேன், இவ்வளோ சின்ன வீடாக இருக்குது, இதில் போய் நான் எப்படி இருந்திருக்கேன் பாரு, எனக்கு என்ன நினச்சாலே அசிங்கமாக இருக்குது, உனக்கு டேஸ்ட்டே இல்லை, எவ்வளோ குட்டி வீட்டில் இருக்க அப்படின்ட்டு ஹீரோயின் ஹீரோவை கலாய்ச்சிட்டு இருக்கா. எல்லாத்துக்கும் நீ தானடி காரணம்ட்டு இருக்க, நான் என்ன பண்ணினேன், என்னதான் இருந்தாலும் நீ ஒரு வீட்டை உருப்படியாக கட்டி வச்சிருக்கணும், அது உன் தப்பு தானன்ட்டு ஹீரோயின் பார்த்தீங்கன்னா வீடு குட்டியாக இருக்கிறதுக்கு கூட ஹீரோவை கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஹீரோ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் என்னோட வீடே இல்லை, என்னோட வீடு லண்டன்ல இருக்கு, அங்கே வந்து பாரு எப்படி மாளிகையாட்ட இருக்குன்ட்டு, இது ஏதோ நான் வழி இல்லாமல் இருக்கேன்ட்டு இங்கே இருக்கிறேன், வேற இல்லைன்ட்டு உனக்கே தெரியும்ல உண்மை அப்படின்ட்டு இருக்க. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் என்னால் இருக்கவே முடியாது, முதல்ல வீட்டை மாற்றணும் அப்படின்ட்டு ஹீரோக்கு ஆர்டர் கொடுத்துட்டு இருக்கா. சரி சரி விடு, நான் ரெஸ்ட்டாக இருக்கு, நான் போய் தூங்குறேன் அப்படின்ட்டு ஹீரோ போயிட்டு இருக்க. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா இருக்கிறது ஒரு பெட்டு, அப்போ நீ போயிட்டா நான் என்ன தரையிலேயே படுத்து தூங்குவேன், அந்த பெட்டு எனக்கு தான் சொந்தம், நான் தான் ஃபர்ஸ்ட், உன்னை விட நான் தான் மூத்தவ, அப்போ நான் தான் அந்த பெட்டில் தூங்குறதுக்கு கரெக்டாக இருக்கட்டும், இவ சண்டை போட்டுட்டு இருக்க, அவ்வளோதானே ஆசை, போய் தொலை தாயே அப்படின்ட்டு ஹீரோ விட்டுறாங்க. சரி நான் போய் குளிக்க போறேன்ட்டு ஹீரோ போயிட்டு இருக்க. அது எப்படி நீ போகலாம், நான் தானே ஃபர்ஸ்ட், உன்னை விட நான் தானே மூத்தவ, நான் தான் போவேன்ட்டு ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அதுக்கும் பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்கா. ஹீரோ எங்க இருந்துடா பிடிச்ச இந்த பைத்தியத்துங்கிற மாதிரி இருந்துட்டு இருக்க. நைட்டு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி இவ்வளோ பெட்டில் போய் தூங்கிடுறா. பட் இவ படுத்தாலே நம்ம ஹீரோ ஹெல்ப் பண்ணியிருப்பார்ல, அதுதான் கனவுல வந்துகிட்டு இருக்கு. திரும்பி திரும்பி படுக்கிறா, தூக்கமே வரல, என்னடா இது இப்படியே இருக்குன்ட்டு நம்ம ஹீரோயினுக்கு பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் பசி வேற எடுக்க ஆரம்பிச்சிருது. நைட்டு பன்னெண்டு மணிக்கு போய் ஹீரோ எழுப்பிட்டு இருக்கா, டேய் எந்திர்றா எந்திர்றா அப்படின்ட்டு. ஹீரோ பார்த்தீங்கன்னா நைட்டு இவ எழுப்பிட்டு இருக்கு, பயந்துட்டாரு, ஐயோ இங்கே நான் முடிய விரிச்சு போட்டு பண்ணிட்டு இருக்க அப்படின்ட்டு இருக்க. எனக்கு பசிக்குது அதுதான் அப்படின்ட்டு இருக்காங்க. நான் தான் சாப்பிடுன்னு சொன்னேன், நீ தான் வேண்டாம் வயிறு ஃபுல்லு அது இதுன்ட்டு இருந்த, இப்போ என்னன்னு இருக்க.
அப்போ பசிக்கல, இப்போ பசிக்குது, ஹியூமன் பாடி எப்படி வேலை செய்யணும்னு எனக்கு எப்படி தெரியும், எதுனா சாப்பிட்றதுக்கு இருக்கா, அந்த பொண்ணுக்கு கொடுத்தியே அது மிச்சம் இருக்கா என்ன அப்படின்ட்டு ஹீரோயின் கேட்டுட்டு இருக்க ஹீரோக்கு தெரிஞ்சிருது இவ ரைமான் இருக்குல்ல அதை தான் கேட்குறான்ட்டு. அவர் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணிக்கு சமைச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. அவர் சமைக்க சமைக்க நம்ம ஹீரோயினுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆசையாக இருக்குது, என்னது இது அப்படின்ட்டு அவ்வளோ சாப்பிட்டு பார்க்குறா, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது, ச்சே செம்மையாக இருக்கே அப்படின்ட்டு நீ ஒன்று சாப்பிட்லாம்ல அப்படின்ட்டு கேட்டுக்கிட்டு இருக்கா. ஆனால் ஹீரோ பார்த்தீங்கன்னா இல்லை நான் இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் பாடியில் இருக்கேன்ல அதனால இதை கூட சாப்பிடக்கூடாது, நான் சாப்பிட்டே பன்னெண்டு வருஷம் ஆச்சுன்ட்டு இருக்காங்க. சரி ஒரு வா ட்ரை பண்ணு, எப்படியும் கொஞ்ச நாள்ல எல்லாம் மாறிடும்னு இருக்க ஹீரோ வேண்டவே வேண்டாங்கிறாங்க. ஹீரோயின் ஒரு வா ட்ரை பண்ணணும்னு சும்மா ரெண்டாவது டைம் சொன்னோன்னே ஹீரோக்கு ஆசை தான், ஒரு வா சும்மா ட்ரை பண்ணுற அப்படின்ட்டு ஒரே ஒரு வா தான்ட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு சாப்பிட போறாரு. பட் சாப்பிட்ட உடனே அவருக்கு ஒரு வா ரொம்ப பிடிச்சி போயிடுது. இன்னும் ஒரே ஒரு வா ஓகேவா அப்படின்ட்டு ஹீரோயின்ட்ட சொல்லிட்டு இருக்க சரின்ட்டு நம்ம ஹீரோயினும் ஓகே சொல்லிடுறான். அவரும் சாப்பிட்றாரு பாருங்க, அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சிடுறாரு திடீர்னுட்டு. ஹீரோயினுக்கு ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கு இவன் சாப்பிட்றத பார்த்துட்டு, இன்னொரு பக்கம் டே எல்லாத்தையும் தின்னுறாத எனக்கும் கொஞ்சம் வெய் வெயின்ட்டு நம்ம ஹீரோயினும் அடிக்க ஆரம்பிச்சிட்டா. கடைசியில் பார்த்தீங்கன்னா காலியாக பண்ணி முடிச்சிடுறாரு. இன்னொரு டைம் ரெண்டு பாக்கெட் எனக்கு செஞ்சு கொடுன்ட்டு ரெண்டு பேரும் போட்டு ரைமானை வெளுத்து கட்டிட்டு இருக்காங்க நைட்டு நடிச்சாமத்தில் உட்காந்துட்டு. அப்புறம் காலையில தான் எழுந்துச்சு பார்க்குறாங்க நம்ம ஹீரோயினோட மூஞ்சி வீங்கி போயிடுச்சு. டேய் என்னடா இது இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டுட்டு இருக்க ஹீரோ நான் தான் சொன்னேன்ல நைட்டு சாப்பிடக்கூடாதுன்ட்டு அவர் கலாய்ச்சிட்டு இருக்காரு. மோ மூஞ்சியை பாடுறா முதல்லன்ட்டு ரெண்டு பேரும் மூஞ்சி வீங்கிடுச்சுன்னு கண்ணாடி பார்த்து கதறிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு ட்ரீட்மெண்ட்டாக பார்த்தீங்கன்னா ஜாகிங் போறதுக்கு பதிலாக பெட்டில் படுத்துட்டு சில்வர் ஸ்பூனை மேலே வச்சிருக்காங்க. தோ இந்த ஃபேஷியல்லாம் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்குறியா அப்படின்ட்டு ஹீரோ சொல்லிக்கிட்டு இருக்க ஹீரோயின் பார்த்தீங்கன்னா இனிமேல் நமக்கு வேஸ்ட் பண்ணுறதுக்கு டைமே இருக்காதுன்ட்டு பேசிக்கிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் ஃபுட்பால் மேட்ச் தான் நடக்கிறத காட்டுறாங்க. கோச்சுனா இங்கே சரியான காண்டில் சுற்றிட்டு இருக்காங்க. ஏன்னா பசங்களாம் பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணாமல் ஃபுல்லாக டிஃபெண்ட் பண்ணியாக ஆடிக்கிட்டு இருக்காங்க. அங்கே எல்லா பாயிண்ட்டை விட்டுட்டு இருக்க கோட்டை விட்டுட்டு இருக்க டீம் சரியான கேவலமாக ஆயிடுது. இங்கே கோச் பார்த்தீங்கன்னா டீம் முடிஞ்சு எல்லாத்துக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. என்னடா இப்படி விளையாடிட்டு இருக்கீங்க, இப்படி விளையாண்டா எப்படா ஜெயிக்க முடியும், என்னடா ஆளுக்கெல்லாம் சும்மா நின்றுட்டு பாலை சும்மா தொட்டு தொட்டு பார்த்துட்டு இருக்கீங்கன்ட்டு அவர் கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போதான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பின்னாடி இருந்து பால் வந்தால் யார் அடிக்கிறதுன்னு கேட்டுக்கிட்டு இருக்க நீ இங்கே சைடில் அனுப்பு, அங்கே தான் ஹீரோ இருக்கான்ல அப்படின்ட்டு அப்புறம் தான் அவருக்கு ஞாபகம் வருது ஹீரோ டீமை விட்டே போனது. அதுக்கப்புறம் தான் எவனோ ஒருத்தன் நிற்பான் அவனுக்கு அமுச்சுடு அப்படின்ட்டு இருக்க, ஆனால் அங்கே யாருமே நிற்கலையே அப்படின்ட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கானுங்க. எல்லாருமே சேர்ந்து ரெக்வஸ்ட் பண்ணுறானுங்க, அவன் இப்போ இல்லைன்னா என்ன எப்படியாச்சும் நீங்கள் தாண்டா விளையாண்டாகணும்னு சொல்லிட்டு இருக்க, வேணும்னா நம்ம ஹீரோவை கொண்டு வரலாங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கான். ஆனால் கோச் பார்த்தீங்கன்னா ஒரே முடிவு, நான் செத்தாதாண்டா அவன் டீமுக்குள்ளேயே வரணும், அது வரைக்கும் வரக்கூடாதுங்கிற மாதிரி ஸ்ட்ராங்காக இருக்காரு. இன்னொரு பக்கம் ஹீரோயின் பார்த்தீங்கன்னா பிரிட்ஜு கீழே உட்காந்து கண்ணாடியை வச்சு லென்ஸை வச்சு பார்த்துட்டு இருக்கா. இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கேன்ட்டு ஹீரோ கேட்டுக்கிட்டு இருக்கா. நானா நான் ஒரு ரகசியமான ஒரு வேலை பண்ணிக்கிட்டு இருக்கேன், மக்களை காப்பாற்ற போகிறேன், நிறையா புண்ணியத்தை சம்பாதிக்க போகிறேன்ட்டு ஹீரோயின் உட்காந்துட்டு இருக்கா. ஆக்சுவலாக என்ன ரூல்ஸ் நைன் டெயில்டு ஃபாக்ஸ் ஆகணும்னா நம்ம முடிஞ்ச அளவுக்கு நிறைய நல்ல விஷயம்லாம் பண்ணியிருக்கணும், அந்த மாதிரி நல்ல விஷயம் பண்ணாதான் ஆக முடியும். நீங்கள் வேணால் என் மனசை வச்சுக்கோங்க, நீங்கள் பண்ணுற புண்ணியம்லாம் என் மனசுக்கு சேரும்லன்ட்டு இருக்க ஹீரோயினுக்கும் இது ஒரு நல்ல ஐடியாவாக தான் இருக்குது. நீங்கள் என் மனசை வச்சு நீங்கள் புண்ணியம் பண்ணிவிடுங்க, அது எனக்கு சேர்ந்துரும், அப்புறமா நான் மாறிடுறேன், ஏன்னா என்னை விட நீங்கள் தானே எக்ஸ்பர்ட்டாக இருக்கீங்க அப்படின்ட்டு அந்த ஃபாக்ஸ் கேட்டிருக்கோம். ஹீரோயினுக்கு இவ்வளோ மூளைக்கறி அடிங்கிற மாதிரி பார்த்துருப்பா. சரி விடுங்க நான் கடைசியாக வந்து பார்க்குறேன் அப்படின்ட்டு அந்த ஃபாக்ஸ் போயிருக்கும். ஹீரோயினும் அதை வச்சுட்டு தான் அவன் மனசை இங்கே வச்சுட்டு எப்படியாச்சும் நான் நிறைய நல்லதெல்லாம் பண்ணணும் அப்படின்ட்டு இருக்க ஹீரோ அப்படின்னா நீ ஸ்பிரிச்சுவல் பவரை இப்போ யூஸ் பண்ண முடியாது அப்படின்ட்டு இருக்க. ஆமாம், ஆனால் அவன் மனசை வச்சு அவளுக்கு நான் ஸ்பிரிச்சுவல் பவரை கொடுக்க முடியும், அதுதான் நான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா.
அதெல்லாம் ஓகே, இங்கே உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்ட்டு இருக்க. மனுஷங்கன்னா சும்மா அப்படியே விட்டுருவாங்களா என்ன? கண்டிப்பாக இவனாச்சும் வாழ்க்கையை வெறுத்து போய் சாகலான்ட்டு இங்கே வருவான்ல, அவனை காப்பாற்றுறதுக்கு தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். மனுஷனோட வாழ்க்கையை காப்பாற்றி ஒரு உயிரை நான் சேகரிக்க போறேன்ட்டு ஹீரோயின் பார்த்தீங்கன்னா தத்துவெல்லாம் பேசிட்டு இருக்க. ஹீரோக்குன்னா சரியான காண்டு. இப்படி ஒரு மட்டியாக இருந்துட்டு இவெல்லாம் எப்படி நைன் டெயில்டு ஃபாக்ஸாக இருந்தாங்கிற மாதிரி ஹீரோ ஒரு லுக்கை விட்டுட்டு நிஜமாலுமே அதுக்காகவே இப்படி உட்காந்து வெயிட் பண்ணிட்டு இருக்க அப்படின்ட்டு இருக்காங்க. அவருக்கு சரியான காண்டாயிடுச்சு. இப்போ நீ என்ன பண்ணிட்டு இருக்க தெரியுதா? ரோட்ல போறவன் கூட சும்மா சாவான்ட்டு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்க. ஆக்சுவலாக இது புண்ணியெல்லாம் இல்லை, பாவம் தானே, உனக்கு அந்த அறிவு கூடவா இல்லை? நீ காப்பாற்றணும்னா எதிர்ச்சியாக காப்பாற்றணும், இப்பெல்லாம் வெயிட் பண்ணக்கூடாதுன்னு இருக்க. ஹீரோ அப்படியா அப்படின்ட்டு இருக்காங்க. ஏன் உனக்கு தெரியாதா அப்படின்ட்டு ஹீரோயினுக்கு அப்போதான் புரியுது, ஒருவேளை மனுஷங்க இந்த மாதிரி வர்றதெல்லாம் ரொம்ப ரேரு, அடிக்கடி வரமாட்டாங்க அப்படின்ட்டு. வேற எதனா வழி இருந்தால் உருப்படியாக யோசி, டைம் வேஸ்ட் பண்ணாதுன்னு இருக்க. ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அடுத்த ஐடியாவை பிக்கப் பண்ணிடுறா. என்னன்னா அவள் பார்த்தீங்கன்னா இந்த கந்துக்கரை அவன் இவன்லாம் இருப்பாங்களே, வட்டிக்கு கடை வாங்குறவன் கேம்லிங்ன்ட்டு, அந்த மாதிரி ஒரு கேம்லிங் கடைக்கு முன்னாடி நின்னுறா. நின்னவ பார்த்தீங்கன்னா பெட்ரோலை கையில் கொடுத்துட்டு இந்தா உள்ளே போய் எப்படியாச்சும் கொளுத்தி விட்டுரு, ஏன்னா இங்கே ஃபுல்லாமே சூதாடிட்டு தான் இருப்பானுங்க, திருடுறவனுங்க எல்லாருமே இருப்பாங்க, அவங்களால நம்மளுக்கு எந்த ப்ராஃபிட்டும் இல்லைல்ல, போய் பண்ணி விட்டுவான்ட்டு இருக்க. ஹீரோ உனக்கு நிஜமாலுமே பைத்தியம் முத்தி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு இருக்க. இதில் என்ன இருக்குது, அவனுக்கு செத்தாலும் நல்லது, உயிரோட வந்தாலும் நான் காப்பாற்றிடுவேன்ல, அப்போ புண்ணியம் சேருவில்ல அப்படின்ட்டு ஹீரோயின் பார்த்தீங்கன்னா கூலாக சொல்லிட்டு இருக்கா. முதல்ல தண்ணி, இப்போ நெருப்பு, அடுத்து வேற என்ன பிளான் வச்சிருக்க, பேசாம பாம்பை போட்டு ஊரையே கொளுத்திடு அப்படின்ட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா கடுப்பில் கத்திட்டு இருக்காங்க. ஐடியா கூட உனக்கு புரிய மாட்டேங்குதுன்ட்டு ஹீரோயின் பார்த்தீங்கன்னா மூஞ்சி இழுத்துட்டு இருக்கா. நீயும் ஒரு ஐடியா சொல்ல மாட்டேற, நான் சொன்னாலும் கேட்க மாட்டேற, என்னதான் நினைச்சிட்டு இருக்கேன்ட்டு ஹீரோ கிட்ட சண்டை கேட்டுட்டு ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சவுண்டு கேட்குது. என்னடா அதுன்ட்டு ரெண்டு பேரும் சண்டையை நிறுத்திட்டு எங்கிருந்து சவுண்டு வருதுன்னு பார்த்தா அங்க நெருப்பு நெருப்புன்னு கத்திட்டு இருக்காங்க. ஹீரோ ஒரு லுக்கு விடுவாரு பாருங்க, இவ எதனா பண்ணிட்டாளான்ட்டு. சத்தியமா நான் இல்லை பண்ணிட்டு ஹீரோயின் கதறிட்டு இருக்கா. ரெண்டு பேரும் அந்த இடத்துக்கு போய் பாக்குறாங்க. பார்த்தா தெரியுது அது பார்த்தீங்கன்னா இந்த ஆசிரமெல்லாம் இருக்கும்ல அந்த இடம் தீப்பிடிஞ்சு எடுத்துட்டு இருக்குன்ட்டு. குழந்தைகளா வெளியே கதறிக்கிட்டு இருக்காங்க, பாதி குழந்தைங்க உள்ள இருக்காங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு வேற என்ன பண்றதுனே தெரியல. ஹீரோ பார்த்தீங்கன்னா நீ உள்ள வராத, நான் போய் காப்பாத்திட்டு வரேன்ட்டு ஹீரோயினை வெளியே நிற்க வச்சுட்டு அவர் மட்டும் பார்த்தீங்கன்னா உள்ள போறாங்க. ஆனா ஹீரோயினுக்கு பார்த்தீங்கன்னா என்ன பண்றதுன்னே தெரியல. ஏன்னா இவ்வளோ புண்ணியத்தை சேர்த்தே ஆகணும் இல்லன்ட்டு இவ்வளோ பார்த்தீங்கன்னா பின்னாடியே உள்ள போயிட்டா. அங்க யார் தடுத்தாலும் சரி ஹீரோயின் ஒண்ணுமே பண்ண முடியல. உள்ள போய் அவங்க ஹீரோ பார்த்து கேட்குறாரு, ஏன் நீ உள்ள வந்தேன்ட்டு இருக்க? இல்ல நீ காப்பாற்றக்கூடாது, நான் தானே காப்பாற்றணும், அதனால தான் நான் வந்தேன் அப்படின்ட்டு இருக்கும்போது ஹீரோக்கு புரியுது. சரி நீ முதல்ல போய் குழந்தைகளை தேடு, நானும் போய் தேடுறேன்ட்டு ரெண்டு பேரும் தனித்தனியாக போய் தேடுறாங்க. எப்படியோ ஹீரோவும் குழந்தைகளெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு குழந்தைகளை வெளியே கொண்டு வந்துட்டா. வெளியே எப்படியோ கஷ்டப்பட்டு ரெண்டு பேரும் மூச்சு மட்டும் தூக்கிட்டு போயிட்டு இருக்க ஹீரோ குழந்தைகளை காணோன்னு தேட போயிட்டாரு. ஹீரோயின் வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் ஒரு நிமிஷம் உத்து பார்க்கறா. அங்க பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சின்ன பையனை காணோன்ட்டு தேடிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோ வேற வெளியிலையா, இவளுக்கு ரொம்ப பயமாயிடுச்சு. எப்படியாச்சும் போய் அந்த குட்டி பையனை கூட்டிட்டு வந்துடலான்ட்டு உள்ள போனா அங்க புகை ரொம்ப ஜாஸ்தியா வந்துட்டு இருக்கு. ஹீரோயினுக்கு பார்த்தீங்கன்னா கண்ணு கூட எதுவுமே தெரியல, அந்த அளவுக்கு வந்துருச்சு. ஆனா காணாம போனான்ல குட்டி பையன், அவனை எப்படியோ ஹீரோ கூட்டிட்டு வந்துட்டாரு. வெளியே வந்து பாக்குறாரு, நம்ம ஹீரோயினை காணோம், இவ எங்கடா போனான்ட்டு கேட்டுக்கிட்டு இருக்க அவ மறுபடியும் உள்ள போயிட்டாங்கிற மாதிரி சொல்றாங்க. இவ ஒருத்தி இப்போ நம்ம எப்படிடா உள்ள போறதுன்னு இருக்க ஹீரோயின் பார்த்தீங்கன்னா கதவை திறக்கலான்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கா. பட் என்ன பண்ணாலும் சுத்தமா முடியல. பக்கத்துல எது கையில கிடைக்குதோ அதை எடுத்து முடிஞ்ச அளவுக்கு கதவை உடச்சிக்கிட்டு இருக்கா. இவ உடைக்கிற டைம் கரெக்டா வெளியே எப்படியோ போயிடுறா. போனான்னா அந்த இடத்துல இருந்து ஹீரோ வராங்க.
பட் என்ன ஒரு விஷயம்னா ஜஸ்ட் மிஸ் நம்ம ஹீரோயின் இருக்கிற ரூமில் பேஸ்மெண்ட்டில் நெருப்பு அப்படியே பற்றி இருக்கும். ஜஸ்ட் மிஸ்ல ஹீரோ பார்த்தீங்கன்னா அவளுக்கு எந்த ஒரு அடியும் படாமல் அவர் மேலே அடி வந்தாலும் தாங்கிட்டு நம்ம ஹீரோயினை வெளியே கொண்டு வந்துடுறாங்க. பட் ஹீரோக்கு பார்த்தீங்கன்னா சரியான அடி பிடிச்சிருச்சு. ஏன்னா அந்த கல்லே கிட்டத்தட்ட இவர் மேலே விழுந்துருச்சு. கண்ணை முழிச்சு பார்த்தா ஹாஸ்பிட்டல் இருக்கா. இவளுக்கு ஹீரோக்கு இந்த மாதிரி ஆனது மட்டும்தான் ஞாபகம் இருக்கு. பதறி அடிச்சுட்டு அவள் எந்திரிச்சு பார்த்துட்டு ஹீரோ எங்க அப்படின்னு கேட்குறா. யாருமே பதில் சொல்ல மாட்டாங்க. ஹீரோயினுக்குனா உயிரே போகிற மாதிரி இருக்கு. டக்குன்ட்டு வெளியே வந்துட்டு ஹீரோ ஹீரோன்ட்டு அவர் பார்த்தீங்கன்னா இவ பேரை சொல்லி கற்று கத்துன்னு கத்திட்டு இருக்கா. எங்கேயுமே நம்ம ஹீரோ ஆளை காணோம். ஐயோ என்னாச்சு, எல்லாமே என்னால தான்ட்டு நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அழுதுகிட்டு இருக்க, என்ன தேடிட்டு இருக்கேன்ட்டு ஒரு சவுண்டு. பின்னாடி பார்த்தா அங்கே ஹீரோ வந்து நிற்கிறாரு. என்ன ரொம்ப பதறிட்ட போல, என்ன எதுக்கு இப்படி கூப்பாடு போட்டு தேடிட்டு இருக்கேன்னு ஹீரோ வந்து கேட்டுக்கிட்டு இருக்க. ஹீரோயினுக்கு ஒரு நிமிஷத்தில் உயிரே போயிடுச்சு. அவளுக்கு ஹீரோ சொல்லியிருப்பார்ல, எனக்காக நீ இருக்க, உனக்காக நான் இருக்கேன்ட்டு. அந்த ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் அந்த லாஸ்ட்டு செவன் மினிட்ஸ்ன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இவளுக்கு ஞாபகம் வருது. வேற எதை பற்றியுமே யோசிக்கல. நான் கூட உனக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு பயந்துட்டேன் தெரியுமா அப்படின்ட்டு இருக்க ஹீரோ நான் நல்லா தான் இருக்கேன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் அப்படின்ட்டு எனக்கு என்ன நல்லா தானே இருக்கேன், பார்த்துட்டு தானே இருக்கேன்னு கேட்டுட்டு இருக்க ஹீரோயின் டக்குன்னு போய் பேச பேச ஹக் பண்ணிக்கிறா. நீ மட்டும் செத்திருந்தா நானே உன்னை கொண்டிருப்பேன், நீ இருந்தாலும் அப்படின்ட்டு என்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேன்ட்டு அவ பார்த்தீங்கன்னா ஹீரோ பிடிச்சி அழுதுட்டு இருக்க. ஹீரோவோட சேர்ந்து நம்மளும் ஷாக்கில் இருக்கேன்ட்டு அதோடு இந்த எபிசோட் முடிக்கிறாங்க. எப்படி கைஸ், கண்டிப்பாக இந்த எபிசோட் நம்மளோட ரொமான்டிக் தீமுக்கு ஒரு சின்ன அத்தி வேற இருக்கும்னு நம்புறேன். அடுத்து போக போக தான் உனி ரொமான்ஸ் நடக்குதா இல்லை குழப்பம் வருதான்ட்டு பார்ப்பாங்க. அதெல்லாம் பார்க்குறக்கு வழக்கம் போல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் எல்லாம் பண்ணிடுங்க. அடுத்து ஒரு பக்காவான சூப்பர் எபிசோடில் வழக்கம் போல் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் பாய் ஸ்வீட்டீஸ்.